தமிழகத்தில் அம்மன் கோயில்கள் பல இருந்தாலும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. இந்த கோயிலுக்குன்னு சொல்லி தமிழகத்தில் பல பக்தர்கள் இருக்கலாம். ஆனா அந்த கோயிலுக்குன்னு சொல்லி பல சிறப்புகள் இருக்கு. அந்த சிறப்புகள் தெரியாமலே பல பேர் கோயிலுக்கு போய் அந்த அம்மனை வழிபட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது கோயிலுக்கு போக, அம்மனை பார்க்க, வழிபட்டு வந்துருவாங்க. ஆனா அந்த தலத்துடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்கு. அந்த சிறப்புகளை தெரிந்து கொண்டு நீங்க கோயிலுக்கு போய் வணங்கினா இன்னும் சிறப்பா இருக்கும். அதனால நம்ம இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுடைய சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க அம்மனுடைய பக்தரா இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அம்மனை போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு தெரிந்து விடுபட்ட விஷயம் இருந்தா அதை கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லிருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுடைய சிறப்பான அம்சங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்துருவோம். சமயபுரம் அப்படிங்கிற மாரியம்மன் கோயிலுடைய ஞாபகம் தான் எல்லோருக்கும் வரும். இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக அந்த இடத்தில் இருந்து மக்களுக்கு அருள் பளித்து கொண்டிருக்கிறார் மாரியம்மன். இந்த மாரியம்மனுக்கு அப்படின்னு சொல்லி எந்த விதமான அபிஷேகமும் நடக்கிறது இல்லை. ஏன்னா இங்க இருக்கிற மாரியம்மனுடைய விக்கிரகம் வந்து மூலிகைகளால் அமைந்தது. அந்த மூலிகைகளால் அமைந்தனால இவங்களுக்கு அபிஷேகம் நடைபெறுவது கிடையாது. மக்கள் பக்தர்கள் நிறைய பேர் வந்து அம்மனுக்கு தான் விரதம் இருப்பாங்க. ஆனா இந்த கோயில்ல அம்மன் வந்து மக்களுக்காக விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்துக்கு அங்க பச்சை பட்டினி அப்படின்னு அழைக்கிறாங்க. சித்திரை மாதம் அப்படின்ன உடனே நம்மளுக்கு தெரியும், எல்லா வந்து கத்திரி வெயில் ஆரம்பிக்கும். இந்த கத்திரி வெயில் ஆரம்பிக்கும் போது எல்லோருக்கும் மக்களுக்கு வந்து அம்மை நோய் வரும். இந்த அம்மை நோய் வரதை தடுப்பதற்காக அம்மன் வந்து தான் அந்த உக்கிரமான அந்த வெப்பத்தை ஏத்துக்கிறாங்க. இது ஏத்துக்கிறதுனால அவங்களுக்கு பூமாரி பொழிந்து அவங்களை குளிர வைக்கிறாங்க. அதே மாதிரி பெருமாளும் ஈஸ்வரனும் இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்வரிசை கொடுக்குறாங்க. இந்த சீர்வரிசை எப்ப கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்த்தா, கொள்ளிடம் ஆற்றுக்கு அந்த பக்கம் ஸ்ரீரங்க பெருமாள் இருக்கார். அதே கொள்ளிடம் ஆற்றுக்கு இந்த பக்கம் சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தை பூச சமயத்துல அந்த கொள்ளிடம் ஆற்றுக்கு தெற்கு பக்கத்துல போய் நீராட போவாங்க. அந்த நீராட போகும்போது ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலிருந்து பட்டு புடவைகள், மாலைகள், தளிகைகள் இவை எல்லாமே வந்து அம்மனுக்காக சீர்வரிசையாக அன்று நீராட போகும் சமயத்தில் ஸ்ரீரங்கத்திலிருந்து அம்மனுக்கு வருவது வழக்கம். சரி, இங்க பெருமாள் சீர்வரிசை கொடுத்துட்டாரு. அடுத்து ஈஸ்வரன். ஈஸ்வரன் வந்து சித்திரை மாதம் 10ஆம் தேதி திருவானைக்காவலில் அருள் புரியும் ஸ்ரீ ஜம்புலீஸ்வரர். ஜம்புலீஸ்வரர் அப்படின்னாலே வந்து அது சிவபெருமான் தான். அவர் கோயிலிருந்து அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்வரிசைகள் வரும். அப்ப இங்க பெருமாளும் சிவபெருமானும் சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்வரிசை கொடுக்குறாங்க. அதே மாதிரி பல கோயில பார்த்திருப்போம், உயிர் பலி கொடுப்பாங்க, கெடா வெட்டுறது, சேவல் அறுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனா சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல உயிர் பலி எதுவும் கொடுக்க கூடாது. இங்க அம்மனுக்கு பிடித்த பொருள் அப்படின்னா மாவிளக்கு பண்ணுவது, அதே மாதிரி எலுமிச்சை மாலை போடுவது வந்து அம்மனுக்கு பிடித்த விஷயம். அதனால இதை கொண்டே அவங்களுக்கு வந்து தன்னுடைய நேர்த்தி கடனை பக்தர்கள் செலுத்துறாங்க. இங்க வரும் மக்கள் வந்து பல குறைகளோட வராங்க. தன்னுடைய தேவைகள் என்ன, தன்னுக்கான கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த வந்து அங்க ஒரு பேப்பர் இருக்கும். அந்த காகித பேப்பர்ல தன்னுடைய குறைகளை எழுதி அங்க ஸ்தல மரமா இருக்கிற வேப்ப மரத்துல கட்டி தொங்க விட்டா அந்த விஷயம் வந்து நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. தாலி பாக்கியத்துக்காக சுமங்கலி பெண்கள் பல பேர் என்ன பண்றாங்கன்னா, இங்க தாம்பூலம், வளையல், கண்ணாடி இந்த மாதிரி பொருட்களை வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து தானமா வழங்குறாங்க. அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல கருவறை இருக்கு பார்த்தீங்களா? கருவறையை சுத்தி இருக்கிற இடம் ஃபுல்லா ஈரப்பதத்தோட இருக்கும். எதுக்கு ஈரப்பதத்தோட இருக்கு அப்படின்னா, இவங்க வெயில் காலத்துல மக்களுக்கு அம்மை நோய் வராம அதோடைய வெப்பத்தை ஃபுல்லா தான் வாங்கிக்கிறதுனால அம்மன் வந்து ரொம்ப சூடா இருப்பாங்க. அந்த சூடை தணிக்கணும் அப்படிங்கிறதுனால இங்க கருவறையை சுத்தி எப்பயுமே ஈரப்பதமா வச்சிருவாங்க. அந்த ஈரப்பதம்னால அம்மன் வந்து குளிர்ச்சியா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த இடம் வந்து ஈரப்பதமாவே இருக்கும் எப்பொழுதும். அம்மன் வந்து சிவரூபமாக கருதப்படுகிறாங்க. அவங்களுடைய நெற்றியை பார்த்தோம்னு வச்சுங்க, பட்டை போட்டிருக்கோம். அதே மாதிரி இவங்களுடைய சிவரூபம் அப்படிங்கிற காரணத்தினால இங்க கொடுக்கிற பிரசாதம் திருநீரா இருக்கு. இங்க போனோம்னா திருநீர் கொடுப்பாங்க. பல அம்மன் கோயில்ல பார்த்தோம்னாக்க மஞ்சள் கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க. ஆனா இங்க சிவரூபம் அப்படிங்கிறதுனால திருநீர் கொடுக்குறாங்க. தமிழகத்திலேயே அதிகமா காணிக்கை வர இடம் அப்படின்னு பார்த்தா அது பழனி இதாங்க. பழனியில இருக்கிற முருகனுக்கு தான் அதிக காணிக்கை வரும். அந்த காணிக்கைக்கு அடுத்து தமிழகத்தில் இரண்டாவது முறையாக அதிக காணிக்கை வரும் இடம் அப்படின்னா அது சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க. அவ்வளவு காணிக்கை வந்து கொண்டு இருக்கிறது. இது அறநிலையத்துறையும் எடுத்துக்கொள்றாங்க.
அதே மாதிரி தாலி வரம் வேண்டி நிறைய பேர் இங்கே வேண்டுதல் வைக்கிறாங்க. சில பேருக்கு வந்து திருமணமே ஆகாது. அந்த திருமணம் ஆகாதவங்க வந்து திருமணமானா நான் வந்து தாலிக்கு தங்கம் தரேன் அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேர் தராங்க. இதனால அதிகமான தாலிக்கு தங்கம் கொடுக்குற மக்கள் வந்து அதிகமாகி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி கோவில் மண்டபம் இருக்குங்க. கோவில் மண்டபம் முன் மண்டபத்துல நிறைய பேர் கோயிலுக்கு வரவங்க நிறைய பேர் வந்து அங்க தங்குவாங்க. ஏன்னா நைட் வந்துருவாங்க, இரவு வரைக்கும் அங்க தங்குவோம்னு சொல்லி முன் மண்டபத்தில் தங்குவாங்க. அப்படி தங்கி அவங்க உறங்கும் போது அர்த்த ஜாமத்துல கொலுசு சத்தம் கேட்குறேன். இந்த கொலுசு சத்தம் யாரு அப்படின்னா இந்த சமயபுரம் மாரியம்மன் இரவு நேரங்களில் உலா வராங்க, தன்னுடைய எல்லையில உலா வராங்க. அந்த உலா வரதுனாலதான் இந்த கொலுசு சத்தம் கேட்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லா பேர்த்திட்டையும் இருக்குங்க. சரி, இந்த கோவில் எப்ப உருவாக்கப்பட்டது? பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோவில் சின்ன கோவிலா தான் இருந்தது. அந்த சமயத்துல விஜயநகர மன்னர் வாராரு படைகளோட. இப்படி படைகளோட வரும்போது அந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல தன்னுடைய படையை நிறுத்துறாரு. நிறுத்திருக்கும் போது சமயபுரம் மாரியம்மன் கோவிலுடைய அருமையை தெரிஞ்சுக்கிறாரு. அருமையை தெரிந்த உடனே விஜயநகர மன்னர் என்ன பண்றாருன்னா, நேர அம்மன்ட்ட போய், நான் இப்ப ஒரு போருக்கு போறேன், அந்த போர்ல வெற்றி அடைந்தால் நான் வந்து இந்த இடத்தை புதுப்பித்து பெரிய அளவுல கட்டடம் பண்ணித்தாரே அப்படின்றாரு. அதே மாதிரி விஜயநகர மன்னரும் போருக்கு போனாரு. போருக்கு போன உடனே அந்த போர்ல வெற்றி அடைந்தார். வெற்றி அடைந்த உடனே நேர எந்த விதமான ஒரு மறுப்பும் இல்லாம நேர சமயபுரம் மாரியம்மன் கோயில வந்து சின்னதாக இருந்த அந்த கோயில பிரம்மாண்டமான முறையில கட்டடம் அமைத்தார். அந்த கட்டடம் தான் இப்ப இருக்கு. இந்த கட்டடம் எப்ப கட்டப்பட்டது அப்படின்னா 1804ஆம் ஆண்டு விஜயநகர மன்னரால கட்டி கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி முன்னாடி அம்மனுடைய சிலை அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு கூர்மையான பல்லு இருந்திருக்கு. அந்த கூர்மையான பல்லுனால என்ன ஆகுனாக்கா உக்கிரமா இருக்காங்க. பல பேர் வந்து சாமி வந்து சாந்தமா இருக்கணும் அப்படின்னுவாங்க. இங்க உக்கிரமா இருந்திருக்கு. சரி, உக்கிரமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படி சமயபுரம் மாரியம்மன் வந்து இந்த கோர பற்களோட உக்கிரமா இருக்காங்க, இந்த வந்து அவங்க சாந்தப்படுத்தணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி காஞ்சி பெரியவரிடம் போய் கேட்டிருக்காங்க. காஞ்சி பெரியவரும் யோசிச்சிருக்காரு. யோசிச்சுட்டு அங்க கோயில்ல வலப்புறம் வந்து 3 விநாயகர் நிறுவி இருக்காரு. அந்த 3 விநாயகரும் ஜனசக்தி, இச்சாசக்தி, வீரிய சக்தி அப்படின்னு சொல்லி 3 விநாயகர் நிறுவினாரு. அந்த 3 விநாயகர் நிறுவன அடுத்த செகண்ட் என்ன பண்ணாங்கன்னா அம்மன் கிட்ட இருந்த அந்த கோர பற்களை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு அந்த விக்கிரம் வந்து சாந்தமாக இருக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்தாரு காஞ்சி பெரியவர். அந்த மூல விக்கிரகத்துல கோர பற்களை எடுத்த அந்த சமயத்திலே 1970ஆம் ஆண்டு அந்த கோயிலுக்கு ஒரு பெரிய கும்பாபிஷேகம் வச்சாங்க. அந்த கும்பாபிஷேகம் வச்சு அடுத்து பல வருடங்களுக்கு பின்னாடி கிருபானந்த வாரியார் இருக்கார் பாத்தீங்களா, அவரு தன்னுக்கு வார நன்கொடைகள், அதை நன்கொடையா கொடுத்த அந்த பணங்களை எல்லாம் சேர்த்து வச்சிருப்பார்ல, அதை வச்சு அங்க சமயபுரம் மாரியம்மனுக்கு பெரிய குடமுழுக்கே பண்ணாருங்க அந்த கிருபானந்த வாரியார். சமயபுரம் கோயிலுடைய கருவறைக்கு மேல இருக்கிற விமானம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தங்க தகடுகளால செஞ்சிருக்காங்க. அந்த தங்க தகடுடைய எடை எவ்வளவு தெரியுமா? 71 கிலோ 127 கிராம். அது செப்பு இருக்கு பாத்தீங்களா, செப்புலயும் செஞ்சிருக்காங்க. செப்பு எத்தனை கிலோனா 3 கிலோ 288 கிராம். இப்படி சிறப்போட சமயபுரம் மாரியம்மன் கோயில் அமைக்கப்பட்டது. இவ்வளவு பெருமையோட இந்த கோவில் இன்னைக்கு மக்களுக்காக மாரியம்மன் அருள் பளித்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனுக்கு பல நேர்த்தி கடன்களும் செய்யப்படுகிறது. நேர்த்தி கடன் செய்யப்பட்டாலும் அந்த கோயிலுடைய அம்மனுடைய உருவத்தை பார்த்தாலே ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா 5 தலை நாகங்கள் தலைக்கு மேல இருந்த மாதிரி அவங்க எல்லோருக்கும் காட்சி கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம தெரிந்த விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம விட்டு போன அந்த கோயிலுடைய சிறப்பம்சங்கள் சிலது விட்டு போயிருக்கலாம். அப்படி விட்டு போனது உங்களுக்கு தெரிந்திருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயங்களை தெரிந்துட்டு நீங்க சமயபுரம் மாரியம்மன் கோயில போய் அம்மனுடைய அருளை பெறுங்க.